நம்மளது இந்திய தேசம் பாத்தீங்கன்னா எல்லா துறைகளிலுமே வளர்ந்து வந்துகிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட தேசத்துல ஒவ்வொரு மனிதனோட தனி மனித முன்னேற்றம் சமூக முன்னேற்றம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒவ்வொரு மனிதர்களும் தான் முன்னேறி நம்ம தேசத்தை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்வாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல எல்லாருமே மகிழ்ச்சியா இருக்கணும்னு நினைப்போம். அந்த மாதிரி மகிழ்ச்சியா வாழ வேண்டிய பலர் தன்னோட மகிழ்ச்சியை இழந்து, வாழ்க்கையை இழந்து, நம்பிக்கையை இழந்து, உணர்வுகளை மறந்து, உறவுகளை இழந்து, இறப்போட விளிம்புக்கு சென்று சாலையோரத்துல அனாதைகளா ஆதரவற்ற நிலையில தவிக்கக்கூடிய சூழலும் இந்த தேசத்துலதான் இருக்கு. ஒரு ஒருத்தன் அழகா குழந்தையா பிறக்கிறான் வீட்டுல, ஆனா அனாதையா இறக்குறான் ரோட்டுல. அழுக்கு நிறைந்த உடையோடையும் எலும்பும் தோலுமா நடக்கவே முடியாம, ஒருவேளை உணவுக்கு வழி இல்லாம ஐயா அம்மானு கையை ஏந்திக்கிட்டு தலையில ஒரு பக்கம் புழு முண்டை, உடல்ல இருக்கக்கூடிய புண்கள்ல ஒரு பக்கம் புழு முண்டை, சுருங்கிய தோற்றத்தோட நடுங்கிய உள்ளத்தோட பல ஆன்மாக்கள் வந்து இன்னைக்கு வந்து ரோட்ல ஒருவேளை உணவுக்கு வழி இல்லாம தவிச்சிட்டு இருக்க சூழலும், மழையிலையும் வெயிலையும் குளிர் பனி என எல்லாமே ஒரு பக்கம் வாட்டி எடுக்க, இந்த சுற்றுப்புறமும் வாட்டி எடுக்க, தன்னோட பிள்ளைகளும் அவங்களோட பற்றிய நினைவுகளும் வாட்டி எடுக்க, காலம் போன போதையில தன்னோட கால்கள் போக அதுவே தன்னோட வாழ்க்கையா மாற ஆரம்பிச்சிச்சு. இவங்க ஒருவேளை உணவுக்கு கையேந்திர சூழலுக்கு தள்ளப்பட்டாங்க. வயிற்று பசிய போக்க யாசகம் எடுத்தாங்க. ஆனா அவங்க மனப்பசிய போக்க என்ன பண்ணுவாங்க? இவர்களை நான் அழைப்பது என்னன்னு சொல்றோம், பிச்சைக்காரர் அப்படின்னு இவர்களை நம்ம அழைக்கிறோம். சிலர் விளையாட்டுக்காகவும் கேலி கிண்டலுக்காகவும் பயன்படுத்திக்கிற வார்த்தை இந்த பிச்சை. நம்ம போல பல கனவோட பிறந்தவங்க தாங்க இவங்க. நம்ம போல பல சாதனைகளை படைக்க வேணும்னு ஆசைப்பட்டவங்க தாங்க இவங்க. நமக்குன்னு அப்பா அம்மா குடும்பம் பையன் பேரன் பேத்தின்ட்டு சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்பட்டவங்க தாங்க இவங்க. அழகான உடை உடுத்தணும், அழகிய வீட்டுல வாழணும், பிறர் நம்ம மதிக்கணும், பிறருக்கு உதவி செய்யணும், உறவுகளோட இருக்கணும், நிம்மதியா உறங்கணும், தாத்தா பாட்டின்னு பேரங்க அழைக்கணும், பேரன் பேத்தி தன்னோட கைவிரல் பிடிச்சு நடக்கணும், சாப்பிட்டியா அம்மா என கேட்கறதுக்கு ஒரு மகளாவது இருக்கணும், பண்டிகைய குடும்பத்தோட கொண்டாடணும், வயசான காலத்துல என் பிள்ளைங்க என்னை பாத்துக்குவாங்கன்னு நினைச்சவங்க எல்லாமே அவங்களோட கனவுகள் எல்லாமே இறந்து போய் இன்னைக்கு ரோட்டுக்கு வந்து கஷ்டப்படுறாங்க. இவங்களை நம்ம அழைக்கக்கூடிய வார்த்தை பிச்சைக்காரர்.